எம்ஜிஆர் சிறுவயது முதல் நாடக மேடையில் நடித்து பழகியவர் என்பதால் பாடல்களின் செல்வாக்கு குறித்து அவர் நன்கு அறிந்திருந்தார். பாடல்கள் சுதந்திர போராட்டத்துக்கு பயன்பட்ட விதத்தை அறிந்திருந்ததால் தேச விடுதலை போல சமூக விடுதலைக்கும் அவை நல்ல பிரச்சார உத்தியாக திகழும் என்று எம்ஜிஆர் நம்பினார். இத்துடன் தன் சுய விளம்பரத்துக்கும் திரை இசை பாடல்களை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார். இந்த முன்னறிவுடன் அவர் பாடல் ஆசிரியர்களிடம் பாடல்களை கேட்டு எழுதி வாங்கினார். அவருக்கு உடன்பாடு இல்லாத எந்த ஒரு விஷயமும் அவர் பாடலில் இல்லாதபடி பார்த்து கொண்டார். எவ்வளவு பெரிய கவிஞராக இருந்தாலும் தன் விருப்பத்துக்கு ஏற்றபடி பாடல் அமையாதவரை அவர் விடுவதே இல்லை. படித்தவர்களிடமும் பண்புள்ளவர்களிடமும் தன் பாதையில் குறுக்கிடாதவரை அவர் எப்போதும் மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார். இருப்பினும் காதல் பாடல்களில் அவர்களின் விருப்பத்துக்கு இடமளித்த எம்ஜிஆர் தத்துவ பாடல் என்று ரசிகர்களாலும் வேறு பலராலும் அழைக்கப்படும் தனி பாடல்களில் அவர் பாடலாசிரியரோடு எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை. எம்ஜிஆரின் திரைப்பட வரலாறு 1947 தொடங்கி 1977 நிறைவு பெற்றது. இந்த 30 ஆண்டுகளில் 1954 வெளியான மலைக்கள்ளன் படத்துக்கு பிறகே அவர் படப்பாடல்கள் தீவிரமாக சமூக அக்கறை உள்ளவனாக படைக்கப்பட்டன. இந்த 22 வருட காலத்தில் எம்ஜிஆர் படங்களில் ஓரிரு தனிப்பாடலாவது அவரது பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டது. எம்ஜிஆர் பட பாடல்கள் குறித்து சான்றுகள் காட்டி எழுதினால் 300 பக்க அளவில் புத்தகமே எழுதலாம். எம்ஜிஆர் திமுக கட்சிக்கு வந்த பிறகு அவர் பாடல்களில் மிகுந்த கவனம் செலுத்த தொடங்கினார். அப்போது காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருந்ததால் அந்த ஆட்சி அக்கட்சி பெரியவர்கள் சிலரின் ஏமாற்றுத்தனம் போன்றவற்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் கடமை தனக்கு இருப்பதாக கூறிய எம்ஜிஆர் தன் தனி பாடல்களில் இந்த கருத்துக்களை புகுத்தினார். இவை சமூக சாடல், சமூக அக்கறை, இளைய சமுதாயத்தின் நியாயமான கோபம் கொப்பளிக்கும் பாடல்களாக அமைந்தன. பின்பு திமுக ஆட்சிக்கு வந்ததும் தமிழகத்தில் பொற்கால ஆட்சி நடப்பது போன்ற பாடல்களையும் திமுகவின் வரலாறு மற்றும் பெருமை பேசும் பாடல்களையும் தனி பாடல்களாக அமைத்தார். இவை மகிழ்ச்சி ததும்பும் பாடல்களாக ஒலித்தன. அடுத்து அதிமுக கட்சி உருவானதும் மீண்டும் பாடலின் கருத்தாக்கம் மாற்றமடைந்தது. திமுக அரசு ஊழல் மலிந்த அரசு என்னும் கருத்து வலுவாக பரப்பப்பட்டது. புதிய சமூகம் தோன்ற வேண்டும், புதிய ஆட்சி மலர வேண்டும், ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் எம்ஜிஆரின் படங்களிலும் பாடல்களிலும் மைய கருத்தாக மாறின. 1952 திமுக அரசியலில் தலை தூக்கிய காலத்தில் அக்கட்சி SSR, MK Radha, Narayanasamy போன்ற நடிகர்கள் இருந்தாலும் எம்ஜிஆர் அளவுக்கு கட்சியால் தானும் தன்னால் கட்சியும் வளர உழைத்தவர்கள் எவரும் இல்லை. கட்சிக்காக உழைத்த கலைஞர்கள் பல இருந்தனர். அவர்கள் மேடையில் பிரகாசித்த அளவுக்கு திரையில் ஜொலிக்கவில்லை. அந்த வருடம்தான் நாராயணசாமி மூலமாக எம்ஜிஆருக்கு அண்ணாவின் அறிமுகம் கிடைத்தது.
அவரது கருத்துரைகளுக்கு இளைஞர்கள் கூட்டம் மயங்கி கிடந்ததை அறிந்த எம்ஜிஆர் திமுகவுக்கு தமிழக அரசியலில் நல்ல வாய்ப்பு இருப்பதை யூகித்தார். இந்த முன்னறிவு அவரை திமுகவின் பக்கம் ஈர்த்தது. காங்கிரஸ் கட்சியின் வேகமும் விவேகமும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நமத்து விட்டதை போல எம்ஜிஆருக்கு தோன்றியது. எனவே இளைஞர்களை கவர்ந்த திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். இக்கட்சிக்கு தன் பங்களிப்பாக தன் படங்களிலும் பாடல்களிலும் கட்சி கருத்துக்களை புகுத்தினார். 1954இல் கலைஞர் கருணாநிதி கதை வசனம் எழுதி பட்சிராஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வெளிவந்த மலைக்கள்ளன் படத்தில் நேரடியாக தனது காங்கிரஸ் தாக்குதலை தொடங்கினார். டி.எம். சவுந்தரராஜன் குரலில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடலை சேர்த்தார். இதற்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு கிடைத்தது. அடுத்த ஆண்டு வெளிவந்த குலே பகாவலி படத்தில் நியாயமில்லை இது நியாயமில்லை என்ற பாடலும், 1956இல் வெளிவந்த மதுரை வீரனில் ஏய்ச்சி பிழைக்கும் பிழைப்பே சரிதானா எண்ணி பாருங்க நீங்க எண்ணி பாருங்க என்ற பாடலும் எம்ஜிஆர் ரசிகர்களின் எண்ணிக்கையை ஏற்றிவிட்டது. அதே ஆண்டு வெளிவந்த தாய்க்கு பின் தாரம் படத்தில் அவர் பாடிய மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே பாடல் இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. திமுக காரர் என்ற முத்திரை கிடைத்ததில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் அடுத்த ஆண்டு முதல் திமுகவின் தேர்தல் பணிகளுக்கு நிதி உதவி அளிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் அண்ணாவே, தம்பி நீ தரும் தொகையை விட உன் முகம் எனக்கு ஆயிரக்கணக்கான ஓட்டுகளை அள்ளித்தரும், எனவே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வா என்று எம்ஜிஆருக்கு அழைப்பு விடுத்தார். இந்த நல்வாய்ப்புக்காக காத்திருந்த எம்ஜிஆர் தேர்தல் நிதி அளிப்பதுடன் களத்தில் இறங்கி பொதுமக்களை, குறிப்பாக தன் ரசிகர்களை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பு இவருக்கு தன்னை பற்றி மக்கள் நேரடியாக அறிந்து கொள்ள உதவியாக இருந்தது. தன் இமேஜை உயர்த்தி கொள்ள இந்த தேர்தல் மேடைகளையும் பயணத்தையும் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். திமுக அரசியல் கூட்டங்களுக்கு பெண்கள் அதிகமாக வருவதில்லை என்ற நிலை மாறியது. எம்ஜிஆரை பார்க்க பெண்கள் கூட்டம் அலைமோதியது. அவர் வரும் வழியெங்கும் பெண்கள் தம் குழந்தைகளுடன் மணிக்கணக்கில் கால் கடுக்க நின்றனர். இந்த நல்வாய்ப்பு இவருக்கு ஏராளமான ரசிகர்களை பெற்று தந்தது. செல்லும் இடங்களிலெல்லாம் எம்ஜிஆர் பட பாடல்கள் ஒலித்தன. எம்ஜிஆர் திமுகவின் முக்கிய பிரச்சார பீரங்கியாக மாறினார். சிறந்த மேடை பேச்சாளர்களும் மற்ற திரைக்கலைஞர்களும் செல்வாக்கை இழக்க தொடங்கினர். எம்ஜிஆர் அண்ணாவிடம் பெற்ற செல்வாக்கை போல கலைஞரையும் தன் அன்பு பிடிக்குள் வைத்துக் கொண்டார். ஆனால் அதே சமயம் மலைக்கல்லனோடு அவரை தன் படங்களுக்கு வசனம் எழுத வைப்பதையும் நிறுத்திக் கொண்டார். ஆரூர் தாஸ், சொர்ணம், RK Shanmugam போன்றோரையும் பிற்காலத்தில் கா. காளிமுத்து, நாஞ்சில் மனோகரன், KS Gopalakrishnan ஆகியோரையும் தமக்கு வசனம் எழுத அமர்த்தி கொண்டார். தன் நன்மையை கருதியும் கட்சியின் நன்மையை கருதியும் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞரை முதலமைச்சராக முன்மொழிந்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் திரையிலும் அரசியலிலும் எது செய்தாலும் அதில் ஒரு பொதுநலமும் சுயநலமும் இருக்கும்படி பார்த்து கொண்டார்.
இதில் அவரது கொடைத்தன்மைக்கு விலக்கு அளிக்கலாம். ஏனென்றால் கொடுப்பதற்கு அவர் தேடிக்கொண்ட விளம்பரத்தை விட அவர் கொடுத்தது ஏராளம். இதை அவர் விளம்பரத்துக்காக மட்டும் செய்யவில்லை, அவருக்கு இயல்பாகவே அந்த குணம் அமைந்திருந்தது. முகம் தெரியாத நபர்கள் பலருக்கு அவர் மாதந்தோறும் வருட கணக்கில் மணி ஆர்டரில் பணம் அனுப்பியிருக்கிறார். துன்பப்படுவோரை பார்த்தால் அவர் கேட்காமலேயே கொடுத்து உதவும் குணம் எம்ஜிஆருக்கு இயற்கையிலேயே அமைந்திருந்தது. உதவி என்று நாடி வந்தவர் எதிரியாக இருந்தாலும் அவருக்கு உதவும் குணம் அவருக்கு இருந்தது. இது போக தர்மம் தலை காக்கும் என்ற படத்தலைப்பும் பாடலும் அமைத்து அதில் நடித்தார். குண்டு சுட்டு பிழைத்த போதும் சிறுநீரகம் மாற்றி பிழைத்த போதும் இந்த பாடல் அவர் தர்மம் அவரது தலையை காத்ததை ஊருக்கு பறைசாற்றியது. எம்ஜிஆரின் தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னை ஆரத்தி எடுக்கும் பெண்களுக்கு பளபளப்பான நோட்டுகளை காணிக்கையாக கொடுத்தார். எம்ஜிஆரை மனதார பாராட்டிய பெண்கள் அரசியலுக்கு வரவும் இச்செயல் ஒரு வகையில் காரணமாக இருந்தது. 1958இல் எம்ஜிஆர் சொந்த படம் எடுத்தார். திமுக கட்சி கொடி ஏந்திய ஆணும் பெண்ணும் நிற்பது போல சின்னம் அமைத்தார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்று பெயரிட்டார். முதல் பாடலே கொள்கை விளக்க பாடலாக ஒலித்தது. இன்றைக்கும் இது மதிமுகவின் கடவுள் வணக்க பாடலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. செந்தமிழை வணக்கம், நாம் திராவிட வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழை வணக்கம் என்ற பாடல் வைகோவின் மனம் கவர்ந்த பாடலும் ஆகும். அடுத்து இப்பாடலில் இன்னொரு பாடலை அமைத்தார். இப்பாடலுக்கு பெரிய காட்சி அமைப்பு சிறப்பு கிடையாது. எம்ஜிஆரும் அமைச்சர் ஒருவரும் ஆளுக்கு ஒரு குதிரையில் அமர்ந்து போவார்கள். அப்போது எம்ஜிஆர் உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா என்று கேட்பார். அமைச்சர் பதில் எதுவும் சொல்ல மாட்டார். எம்ஜிஆர் பதிலும் சொல்வார். உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா என்பதுதான் அந்த பதில். இப்படி கேள்வி பதிலாக அமைந்த இப்பாடலுக்கு அமைச்சர் தலை அசைத்தபடி வருவார். இது தவிர காடு விளைஞ்சன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என பானுமதி கேட்க எம்ஜிஆர் காடு விளை எட்டும் பெண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே என்று பதிலளிக்கும் பாடல் திமுக ஆட்சிக்கு வரட்டும் என்ற நம்பிக்கையீட்டும் முன்னறிவிப்பு பாடலாக அமைந்தது. இந்த பாடலில் தான் நாளை போட போற சட்டம் மிக நன்மை புரிந்திடும் சட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் என்ற வரிகள் வரும். இந்த வரிகளே அவர் முதலமைச்சரான போது அனைவரும் பாராட்டிய தீர்க்க தரிசன வரிகளாகும். இந்த பாடல்கள் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு அதிக அன்பையும் நம்பிக்கையையும் ஊட்டின. 1960க்கு பிறகு திமுக அரசு ஏற்கும் வரை எம்ஜிஆர் படங்களில் காங்கிரஸ் எதிர்ப்பு பாடல்கள் வலுப்பெற்றன. 1963இல் வெளிவந்த பணத்தோட்டம் படத்தில் போயும் போயும் மனிதருக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் பொருட்டும் திருட்டும் சேர்த்து பூமியை கெடுத்தானே என்ற பாடல். படகோட்டியில் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் பாடலில் இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார், மடி நிறைய பொருள் இருக்கும் மனம் நிறைய இருள் இருக்கும் என்ற வரிகள்.
ஆசைமுகம் படத்தில் எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு என்ற பாடலும், பணம் படைத்தவன் படத்தில் கண் போன போக்கிலே கால் போகலாமா பாட்டில் மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா என்ற வரி வரும்போது காந்திஜி படத்தை காட்டி காங்கிரசார் காந்திய வழியை பின்பற்ற தவறிவிட்டனர் என்பதை சிம்பாலிக்காக காட்டியிருந்தார். அதே வருடம் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை படத்தில் கருப்பு சட்டை அணிந்து எம்ஜிஆர் பாடும் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்ற பாட்டில் இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்று காங்கிரஸ்காரர்களை குறித்து பாடியிருப்பார். இந்த பாடல் வரிகள் சென்சாரில் அனுமதி பெறாததால் கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்று மாற்றப்பட்டது. ஆனாலும் இலங்கை வானொலியில் பழைய வெர்ஷனை கேட்க முடிந்தது. பின்பு அங்கும் விடுதலை புலி அமைப்பு தடை செய்யப்பட்ட போது இந்த பாட்டு ஒளிபரப்புவது நிறுத்தப்பட்டது. 1966இல் வெளிவந்த நாடோடி படத்தில் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்த, ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போன பாடல் ஒன்று. கண் தெரியாமல் பிச்சை எடுக்கும் சரோஜாதேவி பாடும் விரசமான பாடலை மாற்றி நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு, பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு என்ற பாடலை சொல்லி தந்து பாடச் செய்வார். அதே ஆண்டு வெளியான நான் ஆணையிட்டால் படத்தில் தாய்மேல் ஆணை தமிழ் மேல் ஆணை, குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன், தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன் பாடல் திருடர்களை திருத்தும் பாடல்களாக அமைந்ததாலும் சமூகத்தில் அது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் திருடர்களை தான் குறித்தது. பாடல் கருத்து திரைக்கதைக்கு ஏற்றதாகவும் அதே சமயம் பொது அரசியலுக்கு ஏற்றதாகவும் அமைத்து தர சொல்லி அதை தன் படங்களில் பயன்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். 1967இல் வெளிவந்த அரச கட்டளை படம் காங்கிரஸ் காலத்தில் தயாரிக்கப்பட்டதால் ஆடிவா பாடலில் முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். இதில் முயல் கூட்டம் என்பது காங்கிரசையும் சிங்கம் என்பது திமுகவையும் குறித்தது. 1967இல் அண்ணா அரசு பொறுப்பேற்றதும் எம்ஜிஆரின் படப்பாடல்களின் உள்ளடக்கமும் மாறியது. அண்ணா அவர்கள் போலீஸ் என்ற பெயரை காவல்துறை என்று மாற்றினார். எம்ஜிஆர் காவல்காரன் என படம் எடுத்தார். அது எம்ஜிஆரின் கணக்கு பிள்ளை ஆர் எம் வீரப்பனின் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம். இவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஏழாம் பொருத்தம். ஜெயலலிதா கொஞ்சம் சார்பாக இருந்தது அவரை சுற்றி இருந்த சிலருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவின் படிப்பும் சுறுசுறுப்பும் துணிச்சலாக தன் கருத்தை எடுத்துரைக்கும் பாங்கும் மிகவும் பிடித்து போயிற்று. அடுத்த வீட்டுக்கு போகும்போது அங்கிருக்கும் பொம்மையை எடுத்து விளையாடும் பிள்ளைகள் அதை என் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று அடம் பிடிப்பதைப் போல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவை சில காலம் தன் வீட்டில் வைத்திருந்தார். காவல்காரன் படத்தில் வரும் கொப்பரானே சத்தியமானா பாடலில் என் இல்லம் புகுந்தாலும் உள்ளம் கவர்ந்தாலும் நான் தான் காவலடி என்ற வரிகள் அர்த்தத்துடன் எழுதப்பட்டது. தன் உள்ளம் கவர்ந்த கதாநாயகியான ஜெயலலிதாவை எம்ஜிஆர் கடைசி வரை காவல் காத்தார்.
ஜெயலலிதா மீறி நடந்த போதும் கூட எம்ஜிஆர் அவர் பாதுகாப்பில் ஒரு கண் வைத்திருந்தார். எம்ஜிஆர் சுடப்பட்ட பின்பு வந்த முதல் படம் என்பதால் இதில் இடம்பெற்ற நினைத்தேன் வந்தாய் 100 வயது என்ற பாடல் எம்ஜிஆருக்காகவே எழுதப்பட்டது போல இருந்தது. ரசிகர்களுக்கிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது அந்த பாடல். காவல்காரன் என்பது திமுக அரசை சிம்பாலிக்காக குறித்தது. எம்ஜிஆரும் அதில் காவல்துறையை சேர்ந்த ரகசிய போலீசாக நடித்திருந்தார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட். வெற்றி விழாவில் எம்ஜிஆர் உயரத்துக்கு வெள்ளி தகட்டினால் அவர் உருவம் செய்து அவருக்கு வழங்கினார். அது இன்றும் எம்ஜிஆர் நினைவு இல்லத்தில் இருக்கிறது. இதில் அரசை சாடியோ கண்டித்தோ எந்த பாடலும் இல்லை. மாறாக 3 டூயட் பாட்டு. மேலும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சீர்திருத்த திருமணம் செய்வதாகவும் குழந்தை பிறப்பதாகவும் அவர்களின் கனவு கற்பனைகளாக படம் எடுக்கப்பட்டு இருந்தது. அப்போது சீர்திருத்த திருமணத்திற்கு அண்ணாவின் அரசினால் சட்ட அங்கீகாரம் கிடைத்த சமயம் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது போல படம் எடுக்கப்பட்டிருந்தது. 1968இல் வெளிவந்த எம்ஜிஆரின் 100வது படமான ஒளிவிளக்கு படத்தில் எம்ஜிஆர் தன் தீவிர ரசிகர்களான குறவர்களைப் போல மாறுவேடம் அணிந்து ஜெயலலிதாவிடம் ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டில் திமுகவின் படியரசி திட்டம் குறிப்பிடப்பட்டு இருந்தது. அவர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கை பாடலில் வெளிப்பட்டது. திமுக ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர் என்பதாகவும் இப்பாட்டு காட்சியும் நடனமும் அமைக்கப்பட்டிருந்தது. சமூக சாடல் குறைந்ததால் எம்ஜிஆரை மையப்படுத்திய பாடல்கள் அவர் படத்தில் தோன்றின. நான் யார், நான் யார், நீ யார் மற்றும் என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் சொல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை போன்ற திமுகவின் பிரதிபலிப்பாக எம்ஜிஆரை காட்டும் பாடல்கள் எழுதப்பட்டன. அதாவது எம்ஜிஆர் என்றால் திமுக, திமுக என்றால் எம்ஜிஆர் என்ற பிம்பத்தை அவர் உருவாக்கினார். இது திமுக மூத்த உறுப்பினர்களுக்கு சற்று காட்டமாக இருந்தாலும் இளைஞர்கள் எம்ஜிஆர் மீது வெறியாக இருந்ததாலும் எம்ஜிஆரின் செல்வாக்கு உச்சத்தில் இருந்ததாலும் எவரும் ஒன்றும் சொல்ல இயலவில்லை. 1969இன் தொடக்கத்திலேயே அண்ணா காலமாகிவிட்டார். கலைஞர் எம்ஜிஆரை அடிக்கடி சந்திக்கிறார். கட்சியின் அடுத்த தலைவர் குறித்து இருவரும் விவாதிக்கின்றனர். தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று அண்ணாவால் அன்போடு அழைக்கப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியன் தன் ஆதரவாளர்களோடு தான் அடுத்த முதல்வர் என்ற நம்பிக்கையில் விவாதித்துக் கொண்டு இருந்தார். இச்சூழலில் எம்ஜிஆர் தன் சத்யா ஸ்டுடியோவில் கட்சியின் முக்கிய பிரமுகர்களை கூட்டி காங்கிரசின் செல்வாக்கு இன்னும் முற்றிலுமாக ஒடுக்கப்படவில்லை. இந்நிலையில் படித்தவரை விட காங்கிரஸை சமாளிக்கக்கூடியவரே கட்சிக்கும் ஆட்சிக்கும் பொறுப்பேற்பது நல்லது என்று சொல்லி அனைவரையும் கலைஞருக்கு ஆதரவாக எம்ஜிஆர் சம்மதிக்க வைத்து கலைஞருக்கு பிடித்தமான வால்நட் கேக்கை அவர் டிரைவரை விட்டு வாங்கி வரச் சொல்லி அவர் வாயில் ஊட்டினார்.
1969 கலைஞர் முதல்வரானதும் எம்ஜிஆர் நினைத்தபடி ஆட்சி நடக்கவில்லை. திமுகவினர் தரிகட்டு திரிகின்றனர். ஊழலும் வன்முறையும் எம்ஜிஆரை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவர் இதை எதிர்பார்க்கவில்லை. கலைஞரும் எதையும் கண்டிக்கவில்லை. உள்ளூர் தாதாக்கள் கட்சி பொறுப்பேற்று கட்டிட ஒப்பந்தக்காரர்கள் ஆகினர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கலைஞரின் ஆட்சி அவர் நினைத்ததற்கு மாறாக இருப்பதைக் கண்ட எம்ஜிஆர் அவசரப்படாமல் அமைதியாக ஒரு காரியம் செய்கிறார். அப்போது தமிழ் திரையுலகின் உச்சத்தில் அவர் கொடிகட்டி பறக்கிறார். அவரிடம் ஜெயலலிதா முழு செல்வாக்கு பெற்றிருக்கிறார். ஆழம் பார்க்க நினைக்கும் போதெல்லாம் எம்ஜிஆர் அதை மற்றவர் காசில் பார்ப்பது கிடையாது. தன் பணத்தை போட்டு சொந்த படம் எடுக்கிறார். அந்த படத்தில் ஒரு கொடுங்கோலனை காட்டுகிறார். தாயை தாய் நாடாகவும் அதை ஒரு கொடுங்கோலனின் அடிமை பிடியில் இருந்து மீட்பதாகவும் கதை உருவாக்கி படமாக எடுக்கிறார். அந்த படம் அடிமை பெண் என்ற பெயரில் வெளிவந்து வெற்றி விழா கொண்டாடியது. அடிமை பெண் படத்தில் மீண்டும் அரசை எதிர்க்கும் பாடல் காட்சிகளை அமைக்கிறார். கொடுங்கோலனுக்கு எதிராக ஒரு கிளைமேக்ஸ் பாடல், உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறிக்கிறது பாடல் ஹிட்டானது. படத்தின் நடுவில் கலைஞருக்கு நேரடியாக எச்சரிக்கை செய்வது போல ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே என்ற பாடலும் ஹிட்டானது. தன் செல்வாக்கு அவருக்கு தைரியத்தை அளித்தது. இந்த படத்தின் வெற்றி அவருடைய எண்ணத்துக்கு பச்சை கொடி காட்டினாலும் அவர் அவசரப்படவில்லை. இதனை அடுத்து தான் அரசியலுக்கு வரலாமா என்பதை அறிய நேரடியாக ஒரு படம் எடுத்து மக்களை நாடி பிடித்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதிக செலவில்லாமல் அடிமை பெண் படம் போன்ற ஆடம்பரங்கள் இல்லாமல் 10 நாட்களில் விஜயாவாகினி முதலாளி நாகிரெட்டியிடம் சொல்லி அவரது தயாரிப்பில் நம் நாடு படத்தில் நடித்து முடிக்கிறார். அந்த படத்தின் வெற்றி இவருக்கு அரசியலில் ஈடுபடலாம் என்ற முழு நம்பிக்கையை கொடுத்தது. நம் நாடு படமும் அடிமை பெண் போல எம்ஜிஆர் வில்லன்களை தோற்கடிக்க ஜெயலலிதாவே அவருக்கு முற்றிலும் உதவுவது போன்ற கதையம்சம் உள்ள படம். இதில் அவர் கோடீஸ்வரராக மாறும் இடத்தில் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான், துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான் என்று பாடி ஆடும் பாடல் அவரது மனத்திட்டத்தை எடுத்துரைத்தது. இதில் வில்லன்களை காங்கிரஸ்காரர்கள் போலவும் உயர்ந்த பக்திமான் போலவும் காட்டியிருந்ததால் திமுகவினருக்கோ சாதாரண மக்களுக்கோ சந்தேகம் வரவில்லை. இதற்கிடையே பல வெற்றி படங்கள் வந்தன. விவசாயி, மாட்டுக்காரவேலன், குடியிருந்த கோயில், தேடி வந்த மாப்பிள்ளை என பல படங்கள் வந்து எம்ஜிஆரை உச்சத்துக்கு கொண்டு போயின. எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பவர்கள் எல்லாம் நல்ல லாபம் பெறுகின்றனரே, நாம் ஏன் சும்மா இருக்க வேண்டும் என்று கலைஞரும் அவரது மருமகன் முரசொலி மாறனும் எம்ஜிஆரை அணுகி தாங்கள் கடனில் தவிப்பதாகவும் ஒரு படம் இலவசமாக நடித்து கொடுத்தால் கடனில் இருந்து கரையேறி விடுவோம் என்றனர். எம்ஜிஆர் எதிரி என்றாலும் உதவி என்று கேட்டுவிட்டால் செய்து விடுவார் அல்லவா? அவர் தான் மட்டுமல்லாது ஜெயலலிதாவும் பணம் வாங்காமல் நடித்துக் கொடுப்பார் என்றார். எங்கள் தங்கம் உருவாயிற்று. எம்ஜிஆர் மற்றும் திமுக புகழ் பாடும் பாடலாக நான் செத்து பிழைச்சவன்டா எவனை பார்த்து சிரிச்சவன்டா என்ற பாடலில் கலைஞரை பற்றிய வரிகளாக ஓடும் ரயிலை இடைமறிச்சு அதன் பாதையில் தனது தலை வச்சு உயிரையும் துரும்பாதான் மதிச்சு தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது என்பவை அமைந்தன.
இன்னொரு டூயட் பாடலுக்கு நான் அளவோடு ரசிப்பவன் என்ற வரியை எழுதிவிட்டு கவிஞர் வாலி அடுத்த வரிக்கு தடுமாறிய போது கலைஞரோ எதையும் அளவின்றி கொடுப்பவன் என்று அடியெடுத்து கொடுத்தாராம். எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படவே இருவரும் பிரிந்து விட்டனர். உடல் நலத்தை பேணுவதில் சிறிதும் அக்கறை இல்லாத ஜெயலலிதா ரொம்பவும் குண்டாகிவிட்டார். பட்டிக்காட்டு பொன்னையா, அன்னமிட்ட கை படங்களில் எம்ஜிஆருக்கு பெரியம்மா போல தோற்றமளித்தார். மேலும் எம்ஜிஆரிடமிருந்து இவரை பிரித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த கும்பல் இந்நேரம் பார்த்து மஞ்சுளாவை அறிமுகம் செய்தது. சத்யா மூவிஸ் மூலமாக ரிக்ஷாக்காரன் படம் RMP அவர்களால் எடுக்கப்பட்டது. இதில் பணக்காரர்களின் அக்கிரமங்களுக்கு துணை போகும் நீதித்துறையை எம்ஜிஆர் சாடியிருந்தார். இதில் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு என்ற பாடலில் நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா என்று கேட்டிருந்தார். எம்ஜிஆருக்கு இந்தியாவின் சிறந்த நடிகரான பாரத் விருது கிடைத்தது. பின்பு அது கலைஞர் சிபாரிசால் கிடைத்தது என்று திமுகவினர் குற்றம் சாட்டியதும் எம்ஜிஆர் அதை திருப்பி கொடுத்தார். இத்துடன் எம்ஜிஆர் கலைஞர் நட்பு முடிவுக்கு வந்தது. அடுத்த ஆண்டே கலைஞர் தன் மகன் மூக்கா முத்துவை எம்ஜிஆருக்கு அமைந்தது போன்ற கதைகள் கேட்டு தோற்றம், பாட்டு, டான்ஸ் எம்ஜிஆர் போலவே உருமாற்றி திரைக்கு கொண்டு வந்தார். ஆனால் வெற்றி பெறவில்லை. சினிமாவுக்கு அதிகம் பேர் போகிறார்களே, அவர்களை மடை மாற்றுவோம் என்ற கருதி அரசுக்கு வருமானம் தரக்கூடிய மதுக்கடைகளை திறந்தார். எம்ஜிஆரையும் கட்சியை விட்டு நீக்கினார். அதற்கு பிறகான தனது படங்களில் எம்ஜிஆர் நேரடியாக திமுக எதிர்ப்பை வெளியிட்டார்.